Silk வந்து உங்களுக்கு கிளியரன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. Such a wonderful colour combination and பியூட்டிஃபுல்லா இருக்க சாரியோட அந்த பிரிண்டிங் ஆகட்டும், அதுல வரக்கூடிய டிசைன்ஸ் ஆகட்டும், வண்டர்ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. Very light weight pure tussar silk saree இன்னைக்கு only for five thousand rupees ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ஸோ புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. This is pallu of the saree and this will be the contrast colour blouse. Only for five thousand rupees. Sorry, pure tussar silk saree only for five thousand rupees offer price. Color combination ஒரு cream and peach color combination. One side கிட்ட மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த florals வந்து கொடுத்திருக்காங்க. This is a contrast color pallu and this will be the contrast color blouse. Only for five thousand rupees, free shipping Tamil. Colour combination நல்ல ரேண்டமா எல்லா சாரிக்குமே வரா மாதிரியான காம்பினேஷனா இல்லாம பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன் கொடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு டார்க் பாட்டில் கிரீன் கலர்ல border with copper zari weaving கொடுத்திருக்காங்க. ட்ரையாங்கல் டிசைன்ல சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு செக்ஸ் கொடுத்திருக்காங்க. Only for seven fifty rupees chit pallu. Cotton saree with பிளவுஸோட only for nine hundred rupees. பியூட்டிஃபுல்லா இருக்கு. Wonderful Kanchi cotton saree only for nine hundred rupees. இதெல்லாமே த்ரெட் வீவிங். செம்ம சாஃப்டா இருக்கு காட்டன், செம்ம குவாலிட்டியா இருக்கு. சீரியஸ்லி இந்த மாதிரி சாரீஸ் நீங்க மார்க்கெட்ல போய் எடுத்தீங்கன்னா two thousand three hundred two thousand eight ஹண்ட்ரடுக்கு கம்மி கண்டிப்பா எடுக்க முடியாது. நீங்க வேணா எழுதி கூட வச்சுக்கோங்க. ஒன்லி ஃபார் என்ன cost?
Nine hundred ma'am.
Nine hundred rupees, free shipping Tamil Nadu. One and one and one more beautiful sandal and ஒரு light blue shade colour combination. அதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி வீவிங் பண்ணிருக்காங்க. ரெண்டு சைடுமே உங்களுக்கு ரெட்டப்பட்டி பார்டர் கொடுத்திருக்காங்க. Only for seven fifty rupees, free shipping Tamil Nadu. பியூட்டிஃபுல்லான பிஸ்தா கிரீன் கலர். பிஸ்தா கிரீன்ல வந்து ஒரு மாதிரி லைட் கிரீன் அண்ட் ப்ளூ காம்பினேஷன்ல பார்டர் கொடுத்திருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் டியூயல் கலர் காம்பினேஷன் கொடுத்திருக்காங்க. அதுல ஃபுல்லாவே கோல்டன் ஜரி வீவிங் கொடுத்திருக்காங்க. Only for seven fifty rupees. Blouse வராது, நீங்க கான்ட்ராஸ்ட் கலர் பிளவுஸ் எடுத்து பேர் பண்ணிக்கலாம். எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டுமே. ஸோ the next colour நல்ல ஒரு green with pink colour combination. Beautiful colour combination. ஒரு green with pink colour combination. This will be the pallu. இதெல்லாமே வாழைநார் பட்டு sarees. This will be the pallu and blouse நீங்க கான்ட்ராஸ்ட் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். Only for thousand rupees, free shipping Tamil. Hand blocks பண்ணியிருக்காங்க. Hand blocks and printings only for five thousand rupees, free shipping Tamil Nadu. This is a contrast colour pallu and this will be the blouse. So tussar silks மட்டும் உங்களுக்கு கிளியரன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரிஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு black and ash colour combination. This will be the pallu and this will be the blouse. Five thousand rupees, free shipping Tamil Nadu. So எல்லாமே உங்களுக்கு சில்க் மார்க் சர்டிஃபைடோட வந்துடும். ஒன்லி ஃபார் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு கிளியரன்ஸ்ல கொடுத்துருக்காங்க.
பியூட்டிஃபுல்லான ஒரு violet colour with blue colour combination only for nine hundred rupees pure Kanchi cotton saree. This is the chit pallu and running blouse available இருக்கு. இமீடியட்டா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரிஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏ wow, see the next one, wonderful onion skin cum maroon colour combination. சூப்பராக இருக்கு. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல, பட் நேரில் பார்க்கும்போது ஒவ்வொரு கலருமே அவ்வளோ ஒரு யூனிக் அண்ட் அல்டிமேட் கலெக்ஷன்ஸாக இருக்கு.
Three three thousand three two hundred ma'am.
Sorry, description.
Three thousand two hundred.
So the next saree பார்த்தீங்கன்னா மங்கள வஸ்திரம் சாரிங்க.
மங்கள வஸ்திரம் மங்கள வஸ்திரம் one twenty count
இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி மங்கள வஸ்திரம் கவுண்ட்ல, மங்கள வஸ்திரம் Sorry one twenty கவுண்ட்ல கொடுத்துருக்காங்க.
With ப்ளவுஸோட ma'am. With blouse.
இதுலயுமே கலர் காம்பினேஷன்ஸ் பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ இது எல்லாமே ஈக்குவல் டு சில்க் சாரின்னு சொல்ல ஹேண்ட் பிளாக்ஸ் பண்ணியிருக்காங்க. Hand blocks and printings only for five thousand rupees, free shipping Tamil Nadu. This is a contrast colour pallu and this will be the blouse. So Tussar silks மட்டும் உங்களுக்கு கிளியரன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரிஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு black and ash colour combination. This will be the pallu and this will be the blouse. Five thousand rupees, free shipping Tamil Nadu. So எல்லாமே உங்களுக்கு சில்க் மார்க் சர்டிஃபைடோட வந்துடும். ஒன்லி ஃபார் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு கிளியரன்ஸ்ல கொடுத்துருக்காங்க.